வணக்கம் மக்களே, டே டு டே ஃப்ரெஷ் இறால் உங்களுக்காக நாங்கள் இன்றைக்கி ஃப்ரெஷ் இறால் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் பிடிச்ச ஒரு ஃப்ரெஷ்ஷான இறால். ரொம்பவே உயிரோடு இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போ கேட்டாலும் நாங்கள் கொடுப்போம். ஆனால் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரோட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி எடுத்துன்னு வந்தால் தான் எங்கள் ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்து கொடுக்க எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கெலாம் நாங்கள் அவ்வளோ தூரம் வர்றது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் கரூருக்காக நாங்கள் ஊருக்கு வரும்போது நாங்கள் கரூருக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு டென் கேஜி இறால் கேட்டிருந்தாங்க. ஆனால் ஃபைவ் கேஜி அவங்களுக்கும் ஃபைவ் கேஜி வந்து கரூருக்கு பேக் பண்ண சொல்லியிருக்காங்க. வந்து மொத்த இறாவும் வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நான், அம்மா, அப்பா எல்லோரும் தான் சேர்ந்து க்ளீன் பண்ணி அதை கரெக்டாக எடை போட்டு பாக்ஸில் ஐஸ் பண்ணி வச்சுருக்கோம். எங்களோட இறா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்றைக்கு தேவையோ எப்போ தேவையோ ஒரு டென் கேஜி ஒரு ஃபைவ் கேஜிக்கு மேலே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சென்ட்ரல் வந்து கொடுப்போம். சென்ட்ரல் எங்களுக்கு ஒன்றும் ஒரு பக்கத்தில் இல்லை, எங்களுக்கே வந்து ஒரு ரொம்ப லாங் தான், ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும் நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து வரணும்னா. உங்களுக்கு எப்போ தேவைன்னாலும் கேளுங்க. கரூர் சிஸ்டர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷான இறால் பேக் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஈவினிங்குள்ளே உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துரும். Thank you.
வீடியோக்கு வாய்ஸ் பேசுகிறது எங்களோட பெரிய அக்கா இவங்க தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.